ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு மைக்ரோ கிரீன்ஸ்னால் என்னென்னு யாருக்குமே தெரியாது. சில பேர் தெரிஞ்சிருப்பீங்க, சில பேர் தெரியாமல் இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் தான், அது எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு மட்டும் இல்லாமல் நான் இப்போ அதில் ஒரு ஃபுட் ப்ராடக்ட் பண்ணுறாங்க. ஒரு 30 வகையான ஃபுட் செய்கிறாங்க. அதுலேயே நோ ஆயில் நோ பாயில் அது தனி கண்டென்ட் இருக்குது. அதெல்லாம் சேர்த்து ஒரு 30 கண்டென்ட் உணவு வகைகள் செய்கிறாங்க. அதெல்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. இதுதான் இப்போ கொள்ளு செடி, இதுதான் Microgreens வளர்ந்துச்சு, முழுமையடைஞ்சிச்சு. இது அறுவடைக்கு தயாராக இருக்குது. இதுக்கு முன்னாடி இது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி விதைகளால் தான் இருக்கும். அந்த விதையை என்ன பண்ணுவாங்க, முளை கட்டுவாங்க. முளை கட்டுனா சின்ன சின்ன விதைகளாக வளரும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கோகோ பீட்டில் போட்டு வளர வச்சுருவாங்க. இந்த மாதிரி முழுமையாக இதையே பச்சையாக சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, அதை சமைச்சு செய்கிறவங்களும் இருக்காங்க. இங்கே அவங்க என்ன பண்ணுறாங்க, இது இன்னொரு படி மேலே போய் அதையே உணவாக சமைச்சு விற்பனை செய்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா, அடையை செஞ்சுருக்காங்க. இது எப்படின்னா Microgreens வச்சு என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 வகையான உணவு வகைகள் இவங்க செய்கிறாங்க. அதையும் செஞ்சும் விற்கிறாங்க, அதை கத்தும் கொடுக்குறாங்க. இதை பற்றின முழுமையான தகவல் வேணும்னா நீங்கள் மறக்காமல் இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் போகிறேன், அது வந்து டிஸ்பிளேல வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.